வச்சு சோறாக்கணும்.
ம்
இப்போ அது முடிஞ்சு கேஸ் வந்துருக்குது.
ம்
இப்போ வந்து கும்பல் அதிகம்.
ஆ
அப்போ கும்பல் இல்லை. நாங்கள் வந்து தாராளமாக பொங்க வச்சு சோறு.
ம் என்ன இவ்வளோ சின்ன வெங்காயம் போட்டிருக்கீங்க?
ஒரு கடாய்க்கு அவ்வளோதான்.
ஒரு கடாய்க்குங்களா? எத்தனை கிலோங்கக்கா?
பாஞ்சு கிலோ வெங்காயம்.
பாஞ்சு கிலோ வெங்காயமா? மக்கள் இது ஃபுல்லாமே அந்த கடை தாங்க. முட்டாய் கடை சொன்னேன்ல, அந்த ஸ்டார்டிங்கில் ஆரம்பித்து இந்த லாஸ்ட் எண்டு வரைக்கும் இதுதான். பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது, சாப்பிடணும் போல இருக்குல்ல. அதிகமாக வந்தீங்கன்னா இதுதான் வாங்கிட்டு போவாங்க. உலக்க அதிகமாக உலக்க தான் வாங்கிட்டு போவாங்க வந்தால் வீரப்பூராங்க. மாதிரி இடத்துல வந்து ஃபஸ்ட் எடுத்தோடனே வீரப்பூர் வந்துட்டு பஸ்ஸு பிடிக்கிறது பெருசு இல்லை. அதுக்கப்புறம் நம்ம போட போகிற செட்டப் தாங்க. அங்கே ஒரு இது மாதிரி கட்டியிருக்காங்கல்ல, படுதா மாதிரி, அது மாதிரி கட்டுறதுல வேலையே இருக்குது. இந்த பிளேஸுக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் டு ஆயிரத்தி ஐநூறுரூவா. நம்ம வந்து விலை பேசி ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு பேசியிருக்கோம். அங்கே பாருங்கள், எங்கள் அப்பாவெல்லாம் கட்டிகிட்டு இருக்காருங்க படுதா. அது மாதிரி அந்த மேலே இருந்து கட்டணுங்க. மேலேருந்து அந்த வண்டியில் இழுத்து கட்டணும். அப்புறம் வந்து கீழே போடணும். இதெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா சுத்தம் பண்ணி தரல. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறுரூவா பக்கம் கேட்குறாங்க. வரது பெருசு இல்லை, வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் பெருசு.
அது வரமாட்டேங்குது லட்சுமியோ.
அது வரமாட்டேங்குது. அது அப்படியே வச்சு தான் இது பண்ணணும்.
அடே ஏம்மா கொடுக்கலையா?
அந்த ஐயாவா? செல்வண்ணா மேலே போதுமா? கட்டிருங்கண்ணா, இழுத்து கட்டிருங்க. இங்கே பாருங்க, நம்ம ஊருக்காரங்க இங்கே தான் இருக்காங்களாம்மா. இவங்களும் ஈரோடு தாங்க. கிலோண்ணா
இது மாமா எத்தனை கிலோமாம்மா? கடை எத்தனை கிலோ?
கறி எத்தனை கிலோ?
கடாய் எத்தனை கிலோங்க? ஆ
எவ்வளவு? இருபத்தஞ்சா? ஓ, எப்போங்கண்ணா வந்தீங்க நீங்கள்? மக்கள் இவங்க பாருங்க, நம்ம இப்போ தான் வந்திருக்கோம். இவங்க அதுங்களே கெடா வெட்டி சமைக்க சமையலே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கங்க.
நாங்கள் ஒரு வேளை சாப்பிட்டு இப்போ ரெண்டாவது வேலைக்கு சமையல் செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ஓ, ரெண்டாவது வேலைக்கு ஃபஸ்ட்டு வேலை சாப்பிட்டே முடிச்சிட்டிங்களா?
சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ ரெண்டாவது வேலை சாப்பிட்றோம்.
சரி சரிண்ணா. நீங்கள் எங்கண்ணா பவானியில்?
பவானி தலாப்பேட்டை எல்லாருமே
தலவாப்பேட்டைங்களா? சரி, நாங்களும் ஈரோடு தான், கொடுமுடி.
கொடுமுடிங்களா?
ம் ஆமாங்கண்ணா.
ஆ ஆ நாங்கள் நேற்று நைட்டே வந்தாச்சுங்க.
நீங்கள் எப்போ வந்தீங்க? நேற்று நைட்டே வந்தாச்சுங்களா?
ம் ஆ நாளைக்கு ஒரு கடாய் நான் வண்டியில் இருக்குது.
மறுபடியும் நாளைக்கு கிடா வெட்டுறீங்களா?
நாலு வண்டி வண்டியிலேயே இருக்குது.
வண்டியில் இருக்கா?
இதான் அதான் கட்டியிருக்கு பாருங்க.
ஓ, அங்கே கட்டி வச்சிருக்கலாம். மொத்தம் எத்தனை கடை வெட்டுறீங்க?
ஆமாம். என்னங்க மொத்தம் ரெண்டு ரெண்டு கடாய், அது இல்லாத ஒரு இருபத்தி கிலோ பிராய்லரு, நாலு சேவல், இந்த மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொருத்தரும் ஸ்பான்சர் பண்ணி எல்லாம் வடி இது பண்ணுறோம்.
மொத்தம் எத்தனை கிடாங்கண்ணா? ஆ ஆ ம் சரி சரிங்கண்ணா. வருஷம் வருஷம் வரீங்களா இல்லை எப்படி?
வருஷம் வருஷங்க.
வருஷம் வருஷம் வரீங்களா?
ஆமாம்.
சரிண்ணா. மக்கள் அங்கே பாருங்க, கோழி பசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இங்கே தாங்க வண்டி கட்டியிருக்கோம். நம்ம அந்த சைடு வண்டிக்கு எடுத்தோம்ல, அதுக்கு இவங்க வண்டியில் தாங்க கட்டியிருக்கோம். நம்ம வண்டியில் வந்து இந்த படுதை கட்டணும்னா பக்கத்தில் இருக்க வண்டிக்கு வந்து ஹெல்ப் வேணும். ஏன்னா எல்லா வண்டியுமே அப்படி ஹெல்ப் பண்ணி ஹெல்ப் பண்ணி தான் கட்டியிருக்காங்க பாருங்க. ஓகேங்கண்ணா, ரொம்ப நன்றி. ஆ எல்லாத்தையும் காமிச்சிருந்தா சரி.
சரிங்கண்ணா. எதை
வணக்கம் எடுக்காம போயிட்டீங்களாமாங்க?
சமைக்கிறதையா?
ஆ, அவன் ரொம்ப வருத்தப்படுறான்.
மக்கள் இவங்கவே இவர் தான் சமையல்கா.
ஆ, அவதாங்க.
என்ன இவ்வளோ சின்ன வெங்காயம் போட்டிருக்கீங்க?
ஒரு கடாய்க்கு அவ்வளோதான்.
ஒரு கடாய்க்குங்களா? எத்தனை கிலோங்கக்கா?
பாஞ்சு கிலோ வெங்காயம்.
பாஞ்சு கிலோ வெங்காயமா?
ஆமாம்.
சரி சரிங்க.
தக்காளி எத்தனை?
ம் அப்பா சரி சரி, சமைங்க சமைங்க. சரிங்கண்ணா. சரி, வேலை இருக்குது பின்னாடி, அதை கட்டிகிட்டு இருக்கோம். ஆ ஓகேங்கண்ணா.
Okay okay okay.
அவ்வளோதான் மக்கள், ஒவ்வொரு வண்டியாக வர ஆரம்பிச்சிருச்சு தெரியுதா? படுதை கட்டிகிட்டே இருக்காங்கங்க.
அது வேண்டாம், அதுக்கு அந்த அந்த பக்கம்.
வண்டி இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டு அங்கே தான் பார்த்தோம், அங்கே வண்டி இல்லை, அதனால கொஞ்சம் கட்டுறதுக்கு இதாக இருக்குன்னு வைங்களேன்.
நான் இங்கே நிற்கிறேன்.
நீங்களா? இவர் தான் மக்கள் டிரைவரு. அண்ணா, வரத்துக்கு எத்தனை மணி நேரம் ஆச்சு நம்ம ஊர்லேருந்து, கொடுமுடியிலேருந்து?
ஒரு அஞ்சு ஆறு மணி நேரம் ஆயிடுச்சு.
அஞ்சு ஆறு மணி நேரம் ஆச்சா? அதுக்குள்ளே எத்தனை படம் போட்டீங்கன்னு மக்கள்கிட்ட சொல்லிடுங்க.
நாலே நாலு படம் போட்டுது.
ஒரு நாலு படம் போட்டாருங்க. ஒரு அரை மணி நேரம் அரை மணி நேரம் பார்த்தோம்.
படம் நாலு படம் போட்டாங்க.
அதுக்கு ம்
ஏன்னா விட்டா சுடுதான்.
சரி மக்கள், கட்டினதுக்கப்புறம் காட்டுறேன். மக்கள் அவ்வளோதாங்க, இதெல்லாம் போட்டாச்சு, ரெடி ஆயிடுச்சு. இது வந்து அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸு, இவங்க தான் வருஷம் வருஷம் வருவாங்க. ம் இவர் வேறு வீடியோ.
அங்கே எடுக்கிறியா? ஆ,
அப்பா எத்தனை வருஷமாக வந்துட்டுருக்கீங்க வீரப்பூருக்கு?
நான் முப்பத்தஞ்சு வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கேன்.
முப்பத்தஞ்சு வருஷமாவா? சின்ன வயசில் எப்போலேருந்து வர ஆரம்பிச்சிங்க?
ஆமாம். அதுதான் அப்புறம் நான் இருபத்தஞ்சி வயசுலேருந்து வர்றேன்.
சீட்டு நீங்களே சேர்த்து சேர்த்து வந்துட்டுருக்கீங்களா?
சீட்டுன்னு இல்லை, மொத்தமாக ஆளுகளை எல்லாத்தையும் அப்படியே கம்பெனியாக நடந்துகிட்டு இருக்குது, அவ்வளோதான்.
ம் அப்போ இருந்ததுக்கு இப்போ இருந்ததுக்கு என்னங்கப்பா டிஃப்ரெண்ட் இருக்குது?
அப்போ இருந்ததுக்கு கூட்டம் குறைவாக இருந்தது, இப்போ கூட்டம் அதிகமாக இருக்குது.
ஆ இப்போ தான் அதிகமாக இருக்கா? அப்போ இதோட கம்மியாக தான் இருக்குமா?
ஆமாம். அப்போல்லாம் இவ்வளோ கூட்டமெல்லாம் இல்லை, இவ்வளோ கூட்டம் இல்லை, இவ்வளோ தேர் கடை இல்லை, இவ்வளோ சாமி வந்து ஈஸியாக அப்போல்லாம் பார்த்தோம்.
ஆ அப்போல்லாம் ம் ஆ
இப்போ எல்லாமே சாமி பார்க்குறதுன்னா ரொம்ப சிரமம்.
உங்களை ஃபஸ்ட் டைம் யார் கூட்டிகிட்டு வந்தா?
எங்களை மொத முதல்ல கூட்டிகிட்டு வர்றப்போ எப்போ ஈரான் ஈராக் போர் நடக்கையில் எங்களை கூட்டிகிட்டு வர்றதா சொல்லி ஒருத்தர் சொன்னார்.
ம்
அப்புறம் கடைசி டைமில் அவர் டீசல் கிடைக்காது போக முடியாதுன்ட்டார்.
ம்
அதுக்கப்புறம் நானாக பார்த்துட்டு பஸ்ஸில் வந்தேன் அந்த வருஷம்.
ம் ம் அதுக்கப்புறம் தான் வண்டி பிடிச்சி ஆள் சேர்த்திட்டு வர ஆரம்பிச்சிட்டிங்களா?
அதுக்கப்புறம் ஆள் சேர்த்தி இந்த இந்த வண்டி இப்போ ஒரு பத்து வருஷமாட்டம் இந்த வண்டி தான் வந்துக்கிட்டு இருக்குது.
இந்த வண்டி எத்தனை வருஷமா எடுக்கிறீங்க?
ம் உங்களுக்கு ப்ரொமோஷனாண்ணா?
ஆ, அதான் கேட்டுக்க, நாமளும் கேட்டுக்கணுமில்ல.
ஆ ஏங்கப்பா அப்போயெல்லாம் இந்த வண்டி போடுறதுக்குலாம் எவ்வளோ இருந்துச்சு?
அப்போல்லாம் காசெல்லாம் கிடையாது.
காசு கிடையாதா? இப்போ தான் அமௌண்ட்டு.
ஆஹா. இப்போ தான் அதுதான் சொல்கிறேனே, அப்போ இருந்தது வேறு, இப்போ இருந்தது வேறு.
அப்போ வரக்காடாக இருந்துச்சு. ஆ ம்
அப்போ வரக்காடாக இருந்தது. எந்த கிணத்துல வேணாலும் நாங்கள் ஃப்ரீயாக தண்ணி விடுவாங்க, தண்ணி மோந்துக்குவோம்.
ம் ஆ குளிக்கிறதுக்கு ஐம்பது ரூபா, பாத்ரூம்.
ஆனால் இப்போல்லாம் அப்படி இல்லை. இப்போ எல்லாமே இப்போ எல்லாமே பணமாகி போச்சு.
ம் ம் சரிங்கப்பா. சரி அங்கே போயிட்டு வரேன்.
அப்புறமா பேட்டி எடுக்கிறீங்க.
நீ
இதுதான் மக்கள் என்னோட இன்னைக்கு என் கூட சுற்றிக்கிட்டு இருந்த புள்ள.
ஆடு இந்த பொண்ணு இதை சொன்ன எடுங்க.
பொம்மையை சொன்னே வாயா.
ஆ எடு. நல்லா அந்த சைடில் நிறுத்து, சைடில் நிறுத்து.
ஆ இதான் சொல்கிறேன்.
அக்கா நல்லா நிறுத்து.
ஆயா, எத்தனை வருஷம் நீ கோயிலுக்கு வந்திருக்க?
ஏண்டா நான் வந்து இப்போ பத்து முப்பது வருஷத்துக்கு மேலே இருக்கேன்டா.
அப்பாவே முப்பது வருஷம் வந்துட்டாருங்கிறாரு.
இங்கே வ ஆமாம், இப்போ நாங்கள் சின்ன குழந்தைய உங்கள் அம்மா உங்கள் அப்பா இது கீழே முடிச்சு வாரோம்.
ஆ, அப்பா சீட்டு சேர்த்ததுக்கு முன்னாடியிலேருந்தே வந்துட்டு இருக்கீங்களா?
ஆமாம், சீட்டு சேர்த்தாத்துக்கு முன்ன வேறவங்களோட வந்தோம்.
ஆ, இராயா, இது என்ன எடுக்கிறது?
சீட்டு சேர்த்து
டெடி பியர் தூக்கிட்டு சுத்துற.
சீ சீட்டு சேர்த்துன பிற்பாடு ஒப்பனோட, அதுக்கு பிற்பாடு தான் நாங்கள் பொங்க வைக்க தொடங்கணும்.
ஆ
ஒப்பனோட சேர்ந்த பிற்பாடு அதுக்கு முன்ன வேறவங்களோட அஞ்சாறு வருஷம் வந்திருக்கோம்.
ஆ, அப்போயெல்லாம் சீட்டுக்கு எவ்வளோ வரும்?
அப்போல்லாம் நூறுரூவா.
நூறுரூவா தான் இருந்துச்சா? அப்போ இருந்ததுக்கு இப்போ இருந்ததுக்கு என்ன மாற்ற மாற்றமாக இருக்கு?
இப்போ அப்போ கும்பல் இல்லை, நல்லா வந்து சாமி கும்பிட்டா விரவ இங்கேயே பொறுக்கி வெ விரவடு பற்ற வச்சு சோறாக்கணும்.
ஆ ம்
இப்போ அது முடிஞ்சு கேஸ் வந்துருக்குது.
ம்
இப்போ வந்து கும்பல் அதிகம்.
ஆ
அப்போ கும்பல் இல்லை, நாங்கள் வந்து தாராளமாக பொங்க வச்சு சோறாக்கி சோறு தின்னுட்டு தண்ணி போய் கிணத்துல சேர்த்துக்கிட்டு வருவோம்.
ம் ஆ. ஏங்க அப்படியே காட்டும் போது எவ்வளோ கூட்டம் இருந்துச்சு, இப்போ பாருங்கள் எவ்வளோ வண்டி வந்துருச்சுன்னு தெரியுதா? இருக்க இருக்க கூட்டம் வருங்க. நானும் இந்த வருஷம் கூட்டம் கம்மியாட்டிருக்குன்னு நினச்சேன், இருக்க இருக்க வந்துட்டே இருக்குது. இந்த சைட் பாருங்க, அந்த கத்தி அடிச்சிட்டு இருக்காங்க. அந்த ஒரு குட்டி பாப்பா படுத்துட்டு இருக்குல்ல, அந்த பாப்பா எவ்வளோ வேலை செஞ்சிச்சு தெரியுமா? அப்படியே பிடிச்சி பாத்திரம்லாம் விளக்கி பார்க்கறதுக்கே பாவமாக இருந்துச்சு. இங்கே பாருங்க, கத்தியெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்க, தெரியுதா மக்கள்? இதெல்லாம் இவங்களே அடிக்கிற கத்திங்க.
अनाजी अनाजी मेला में मेला में ये पूरा बिक्री नहीं हो रहा है।
இவங்க தாங்க இதெல்லாம் அடிக்கிறாங்க.
हाँ நல்லா வீடியோ கொஞ்சம் கொஞ்சம்.
tamil பேசுங்களா? கொஞ்சம் கொஞ்சமா.
ஆ
இது எவ்வளோ வருது கத்தி?
இது ஐநூறுரூவா ஒன்று ஐநூறுரூவா.
ஐநூறு ரூபாயா? ரெண்டா? ஒன்று ஐநூறு ரூபாயா?
ஆ பட்டாத திருச்சியில்.
இரும்பல்ல எங்கே வாங்குறீங்க? திருச்சியிலையா?
ஆமாம்,
இவங்களே அந்த சைடு அடித்தாங்க மக்கள்.
திருச்சியில் வாங்கணும்.
திருச்சியில் வாங்குனீங்களா?
ஆ காந்தி மார்க்கெட்டில் வாங்கணும்.
இது என்
பால் மார்க்கெட், மத்திய பிரதேஷ்.
Madhya Pradesh. Okay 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 ji.
ஆமாம்.
Ah YouTube YouTube. இதெல்லாம் இவங்களே அடிக்கிறாங்கங்க. இங்கே பாருங்கடா, இந்த சைடு பாருங்க, கறி வெட்டுற கத்தியெலாம் இருக்குது மக்கள். ஆனால் பயங்கரங்க. ஆனால் இது கஷ்டம்தான். அந்த சைடு வச்சு தான் எல்லாமே அடிச்சிட்டு இருக்காங்க. இது அப்படியே ஒரு ஃபேமிலியாக இருக்காங்க, ஒரு இருபது முப்பது பேர் இருக்காங்கங்க. ஓகே மக்கள், எவ்வளோ கூட்டம்னு பாருங்கள். பின்னாடி வேறு பேக்ரவுண்டில் வந்து சாமி பாட்டு ஓடிட்டு இருக்கு. யூடியூப்பில் போட்டால் காப்பி ரைட்ஸ் கொடுத்துருவாங்க. முடிஞ்ச அளவுக்கு காட்டுறேங்க, அதுக்கப்புறம் இல்லைன்னா வாய்ஸ் கொடுத்து தான் போடணும். இதான் மக்கள் இங்கே ஃபேமஸ்ஸு வீரப்பூர் முட்டாய். வந்திருக்கீங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வராதவங்களுக்கு தெரியாது. எப்படி கலர் கலராக இருக்கா பூந்தி? இந்த முட்டாய் தாங்க ஃபேமஸ்ஸு. ப்ரோ இதெல்லாம் நீங்களே செய்கிறதா?
நாங்களே செய்கிறது.
எவ்வளோ வருது கிலோ இப்போ?
கிலோ இரநூறுவா.
இரநூறுவாங்களா? இப்போ பூந்தியெல்லாம் எடுத்துக்கிட்டா ஒரே ரேட் தானே?
ஒரே ரேட்டு தான்.
எப்படி இருக்குன்ட்டு ஒவ்வொரு முட்டாய் ஒவ்வொரு கலரில் இருக்கும். ப்ரோ அது எல்லாத்துக்குமே அப்படியே காட்டுறீங்களா?
ஓகே ப்ரோ, அப்படியே காட்டிக்கிறேன். உங்கள் பேர் ப்ரோ? நவீன்குமார். நவீன்குமார். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? காலேஜ் போயிட்டு இது ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. Okay bro, thanks. மக்கள் இனிமேல் தாங்க கூட்டம் வரும். இன்னைக்கு ஏழாவது நாள் அந்த படுகலை நோம்பின்னு சொன்னாங்கல்ல, நாளைக்கு தாங்க இது வேடபுரி அந்த மாட்டில் வந்து இது போகும்னு சொன்னாங்கல்ல சாமி, அதுக்கப்புறம் தான் வந்து கூட்டமே வருமாமா. நான் அப்படியே வந்தேங்க சாமி கும்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரமாக வந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோக்கா ஒன்றுமே இல்லைங்க. இப்போ பாருங்க மக்கள் எவ்வளோ இருக்காங்கன்ட்டு. ஒருவேளை நான் இந்த வருஷம் கம்மியாட்டிருக்கு அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்துட்டு இனிமேல் தான் கூட்டமே வருமாமா. அது இல்லாமல் அந்த படுகளத்துக்கு போயிருக்காங்கல்ல, இல்லை படுகள நிகழ்வு, அதை பார்க்க போயிட்டு அதுக்கப்புறம் தான் வரவே ஆரம்பிப்பாங்களாமா. அதை முடித்தோடனே ஒரு ரெண்டு மணிக்கு முடிப்பாங்க. வேணாம், அதை முடித்தோடனே அதுக்கப்புறம் தான் இப்போ இனிமேல் தான் பார்க்கவே வருவாங்களா. இந்த சைட் பாருங்க, அப்பா வேற மாதிரி இருக்கு மக்கள். எல்லாமே இங்கே எல்லா பொருளுமே கிடைக்குங்க. இந்த சைட் பாருங்க, அருவாமனை இது எல்லாமே இருக்கு பாருங்க. எல்லா பொருளுமே கிடைக்குங்க வீரப்பூர் வந்தாவே. அதிகமாக வந்தீங்கன்னா இதுதான் வாங்கிட்டு போவாங்க உலக்க. அதிகமாக உலக்க தான் வாங்கிட்டு போவாங்க வந்தால் வீரப்பூராங்க. சரி சரிங்கண்ணா. மக்கள் கூட்டம் பாருங்க. ஆனால் இந்த சைடில் வந்தால் பர்ஸெல்லாம் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கணுங்க. நிறைய பேர் அவன் எடுத்துருவாங்க. கொஞ்சம் சேஃபாக தான் இருக்கணும், குழந்தைய கூட்டிகிட்டு வந்தாலும் யாரை கூட்டிகிட்டு வந்தாலும். அப்பாடா பாட்டை ஆஃப் பண்ணிட்டாங்கங்க, காட்டுறேன். அப்படியே கோயிலுக்கு வந்துட்டு போயிட்டேன் மக்கள். சரி அப்படியே ஃப்ரீயாக இருக்கும்போதே வந்துட்டு போயிட்டேன். ஏன்னா இப்போ வீடியோவுக்கு காட்ட முடியாது. வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா சாமிக்கு உள்ள அலோடு இல்லை கேமரா, அதனால் அப்படியே வந்துட்டு போயிட்டேன். இந்த சைட் பாருங்கள், இதாங்க பெரிய காண்டி அம்மன் கோவில். போலீஸ் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்ருக்காங்க. நான் போகும்போது கூட்டம் கம்மியாக தான் மக்கள் இருந்துச்சு, உள்ளேயே கம்மியாக தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் இங்கே வரைக்கும் வந்துட்டாங்க பாருங்கங்க. இன்னும் நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதை விட ஃபுல்லாக கூட்டம் ஆயிரும். நான் போயிட்டு வரதுக்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட் ஆயிருச்சுங்க. நிறைய போலீஸ் இருக்காங்க பாதுகாக்க. ஓ பாட்டு போட்டாங்கன்னா என்னால் எடுக்கவே முடியாது மக்கள் உண்மையாக. தேர் திருவிழாவும் இருக்குது. அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது நாள்னு நினைக்கிறேங்க, வெள்ளிக்கிழமை ஒன்பதாவது நாள் தான் தேர் திருவிழா. அது வந்து தேர்லாம் ரொம்ப தூரம் போகாதாம்மா, கொஞ்சம் தூரம் மட்டும் இங்கேருந்து இந்த கோவிலை மட்டும்தான் சுற்றி வரும். இந்த சைட் பாருங்கள், தேர் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் ரெடி பண்ணல, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிகிட்டு இருக்காங்க. இன்னும் ரெடி பண்ணல மக்கள், இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இதே மாதிரி தாங்க நம்ம ஊர்லேயும் தேர், ஊஞ்சலூர் நோம்பி, அது இதே மாதிரி தான் தேர். அது வந்துடும், அது வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஆ கீழே பார்த்து போங்க.
இந்நேரம் பார்த்து வா.
இப்ப டைம் ஆயிட்டு இரவு நேரம் வந்திருக்க வந்து பெண்கள் வந்து கூட கூட்டிட்டு வந்திருக்க குழந்தைங்களையும் பெரியவங்களையும் பத்திரமா பார்த்துக்கணும். இந்த பஜார்ல எல்லாம் கூட்டம் கொஞ்சம் அதிகமா இருக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தர் யாரையும் தள்ளிக்கிட்டு நடக்க வேணாம்.
அண்ணா தேர் எப்போண்ணா இழுப்பாங்க?
இந்த கியூல நிக்கிறவங்க
தேர் வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமைங்களா? ஒன்பதாவது நாளா?
முன்னாடி யார் நிக்கிறா பின்னாடி யார் நிக்கிறான்னு பாத்துக்கங்க.
மக்கள் தேர் வந்து ஒன்பதாவது நாள் தான் இழுப்பாங்களாமாங்க.
முன்ன பின்ன தெரியாதவங்க யாராச்சும் மேல கையை வச்சா யாரு
எவ்வளோ தூரம்ண்ணா இழுப்பாங்க?
கோயிலை சுற்றி வரும்.
என்னன்னு கேளுங்க.
கோயிலை சுற்றி மட்டும் தான் வருமா?
உங்களுக்கு கேட்ட கேட்டதுக்கு பயம் வந்துச்சுன்னா பக்கத்துல போலீஸ் இருக்கு, போலீஸ்ல
சரி சரிண்ணா. எத்தனை மணிக்கு ஆரம்பிப்பாங்க?
காலைல ஒம்பது மணிக்கெலாம் ஆரம்பம்.
தாராளமா சொல்லலாம், யாரும்
புரியல.
ஒம்பது மணி.
பயப்பட வேணாம்.
ஒம்பது மணிக்கு ஆரம்பிச்சிருவாங்களா? ஓகே ஓகேங்கண்ணா. இது வந்துங்கண்ணா என்ன சாமி?
இதான் சாமி போகிறது பெரிய
மாட்டேன். நைட்ல வந்து யாரும் பெண்கள் வந்து தனியா போகலாம், கூட வந்து எல்லாம் சேர்ந்து போங்க.
பெரிய காண்டி அம்மனா? சரி சரி மக்கள், இதுதான் மக்கள் பெரிய காண்டி அம்மன்.
ஒருத்தருக்கு ஒருத்தர் யாரும் வந்து உறுதுணையா போங்க.
தேர் இன்னும் ரெடி பண்ணல, ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவாங்கங்க.
வெளியூர்ல இருந்து எல்லாம் வந்திருப்பீங்க.
பாருங்க எவ்வளோ கடை அந்த லாஸ்ட் எண்டு வரைக்கும் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி. அண்ணா இந்த முட்டாய் வந்து இப்போ மக்கள் வந்து இடையில பார்த்துட்டு ஆர்டர் கொடுத்தா கொடுப்பீங்களா? அது மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆ
வாங்கிக்கலாமா? அது மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்களாங்கண்ணா? இப் இப்போ எவ்வளோங்கண்ணா வருது கிலோ?
வாங்கிக்கலாம். இரநூறுவா.
இரநூறுவா வருதுங்களா? அது மாதிரி மக்கள் பார்த்துட்டு காண்டாக்ட் பண்ணால் அனுப்பிச்சிடுவீங்களா? நம்பர் சொல்கிறீங்களாங்கண்ணா?
நம்பரா?
ஆ
விசிட்டிங் கார்டில் இருக்கு.
விசிட்டிங் கார்டாங்கண்ணா?
கடை விசிட்டிங் கார்டு துணி பாக்கெட் இருக்கும்.
மக்கள் இங்கே பாருங்கள், நம்பர் நான் எடிட்டிங்கில் போடுறேன், பெருசாக கொஞ்சம் எடிட்டிங்கில் போடுறேங்க. இது மாதிரி ஆர்டர் பண்ணிங்கன்னா அவங்க தருவாங்களாமாங்க.
அதை வச்சுக்க, பாக்கெட்டில் வச்சுக்க.
ஆ வச்சுக்கிட்டுமாங்கண்ணா? ஓகேங்கண்ணா. இங்கே பாருங்கம்மா. அண்ணா இது பேர் என்னண்ணா?
இல்லை திண்ணூறு இருக்கு.
சீனியா? மக்கள் இது வேறு லெவலில் இருக்குங்க, இது சூப்பராக இருக்கும். அப்புறம் அங்கே பாருங்க முட்டாய் இன்னும் நிறைய ஓப்பன் பண்ணல, நாளைக்கு தான் ஓப்பன் பண்ணீங்களா?
நைட்டு நைட்டு
நைட்டுங்களா? எல்லாம் பயங்கரமாக இருக்குங்க. அப்படியே காட்டினேன்ல அது மாதிரி தாங்க ஃபுல்லாக பாருங்க. ஆனால் இதை செய்ய மாட்டீங்களாங்கண்ணா? இப்போ செய்ய மாட்டீங்களா?
செஞ்சுட்டு தான் இருக்கு.
இப்போ செஞ்சுட்டு இருக்கீங்களா? அது வீடியோ எடுக்கலாமா?
இப்போ எடுக்க முடியாதுல்ல, உள்ள முடியாது.
அது இப்போதைக்கு எடுக்க முடியாது.
எடுக்க முடியாது. சரி சரிண்ணா.
ஆ உள்ள அங்கே அங்கே வேறலேருந்து வேறு பக்கம் இருந்து வருது.
வேறு பக்கம் செஞ்சுட்டு இருக்கீங்களா?
இங்கே போட முடியாதுங்க, புகை அடிக்கனால போட முடியாது.
ஆ புகை
புகை அடிக்கிறண்ணா?
டவுனில் இருக்கு.
ஓ வேறு பக்கம் தான் செஞ்சு எடுத்துகிட்டு வரீங்களா? சரி சரிங்கண்ணா. இங்கே வீர வீரப்பூரில் ஆனால் இந்த முட்டாய் தான் ஃபேமஸ்ஸே.
ஏன்னா ஊரில் இங்கே புகை அடிச்சுன்னா இங்கே உட்கார முடியாது. இதுதான் ஃபேமஸ்.
ஆ முட்டாயி பூந்தி கந்தா கண்டிப்பாக வாங்கிட்டு போக விட மாட்டாங்க.
பூந்தி
ஆ மக்கள் ஆமாங்க சூப்பராக இருக்குங்க. அது மாதிரி உங்களுக்கு வேணும்னாலும் இவங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. ஆனால் உங்கள் பேருண்ணா? உங்கள் பேர் செந்திலுங்களா?
செந்தில். செந்தில்
சரி மக்கள், அது மாதிரி உங்களுக்கு வேணும்னா உங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. ஓகேண்ணா. நீங்கள் எந்த எந்த ஏரியாண்ணா?
நாங்கள் இதே இதே
வீரப்பூர் தானா? சரி சரி சரிண்ணா. இன்றைக்கி என்ன கூட்டம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கு?
நாளைக்கு இன்னும் பயங்கரமாக இருக்கும்.
நாளைக்கு தான் பயங்கரமாக இருக்குமா? வேடபுரிக்குள்ளே வந்துடுவாங்க எல்லாம்.
ஆமாம், வேறு லெவலாக இருக்கும் நாளைக்கு.
வேறு லெவலாக இருக்குமா? சரிண்ணா சரிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. மக்கள் இது ஃபுல்லாமே அந்த கடை தாங்க, முட்டாய் கடை சொன்னேன்ல, அந்த ஸ்டார்டிங்கில் ஆரம்பித்து இந்த லாஸ்ட் எண்டு வரைக்கும் இதுதாங்க. கண்டிப்பாக வீரப்பூர் வந்தால் இந்த முட்டாய் வாங்காம மட்டும் போகவே மாட்டாங்க. டேஸ்ட்டு உண்மையாக சரியான டேஸ்ட்டாக இருக்குங்க. வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட்ருப்பா சாப்பிட்ருப்பீங்க, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்குங்க. இன்னும் இதெல்லாம் ஓப்பன் பண்ணல, இன்றைக்கி நைட்டு தான் ஓப்பன் பண்ணுவாங்களா? இங்கே பாருங்கள் இந்த சைடு இன்னும் அந்த லாஸ்ட்டு அந்த கடைசி வரைக்கும் இருக்குங்க. அது வேடபுரிக்கெலாம் நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கூட்டம் வந்துடும். இந்த இங்கெல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள், அந்த சைடு அதெல்லாம் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. பா பார்க்குறதுக்கு எப்படி அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள்.
தெரியுதா மக்கள்? சூப்பராக அடுக்கி வச்சுருக்காங்கல்ல. இன்னும் நாளைக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்களாமாங்க. அந்த சைடு வந்து அந்த இதெல்லாம் இருக்குது, ராட்டன் தூரியெல்லாம். அது வந்து நைட்டு தான் ஓப்பன் நினைக்கிறேன். அதை வேணால் அப்புறம் காட்டுறேன். இங்கே தான் இந்த ராட்டன் தூரியெல்லாம் போட்டிருக்காங்க. ஆனால் இன்றைக்கே இல்லை நாளைக்கேன்னு தெரில. ஆனால் வருஷம் வருஷம் வருவாங்க, அதெல்லாம் நேரமாக ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இந்த வருஷம் என்னன்னு தெரில. இப்போ தான் இந்த சைடில் ஜென்ரேட்டர் ஆன் பண்ணிட்டு இருக்காங்க. கரண்ட் இல்லையா இல்லை என்னன்னு தெரியலிங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். இல்லைன்னா நல்லா இருந்துச்சுன்னா அதை ஒரு தனியாக ஒரு வீடியோ போடுறாங்க. சொல்லி வாய மூடல லைட் போட்டது செமையாக இருக்குங்க. இப்போ பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. செமையாக இருக்குல்ல இப்போ பார்க்குறதுக்கு. ஓப்பன் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேங்க. ஆனால் அந்த அந்தியூரில் அந்த மரணக்கிணறு அதெல்லாம் இருந்துச்சுல்ல, அதெல்லாம் இருக்குமான்னு தெரியல. அதெல்லாம் சரியான பயங்கரமாக இருக்குங்க. ராட்டன் தூரி நிறையா இருந்துச்சு. ஆனால் அதெல்லாம் இருக்குமான்னு தெரியல. இந்த சைட் பாருங்கள், இதெல்லாம் இருக்குங்க. இதெல்லாம் ட்ரையல் பார்ப்பாங்களாட்டு இருக்கு. நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுறேன். செக் பண்ணுறாங்கங்க. நிறைய கேம்ஸ் இருக்குது. நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோ போடுறேன். இப்போதைக்கு ஒரு ரெண்டு மூணு கேம் வந்து அவைலபிளாக இருக்குது. இன்னும் இந்த சர்க்கஸ்லாம் இருக்குங்க. எப்படி இருக்குன்னு தெரியல, பார்க்கலாம். அப்புறம் வந்து பார்க்கலாம். இங்கே பாருங்க, ஒட்டகமெல்லாம் வச்சுருக்காங்க. ஒட்டகம் அப்புறம் வந்து அவங்க நிறைய நிகழ்ச்சியெல்லாம் நடத்துவாங்களாமா. தெரியுதா? ஏய் ஏதாச்சும் பண்ணிடாத. எப்படி இருக்கு பாரு மக்கள், பயமாக இருக்குங்க. என்ன அதோட அதான் இந்த சைடு இருக்குது பாருங்க. இந்த கேமெல்லாம் வந்து அவைலபிளாக இருக்காம்மா. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பாட்டு நல்லா இருந்துச்சுன்னா வீடியோ அப்லோட் பண்ணுறேன். எனக்கு ஆசையாக தான் இருக்குது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் ஒரு டெக்ஸ் வேலியில் டெக்ஸ் வேலி போனேங்க. அங்கே வந்து கடல் கண்ணி போட்டிருந்தாங்க ஈரோடு சைடில். அங்கே வந்து கேம் விளாட்றதுக்குலாம் ஆசையாக இருந்துச்சு. ஆனால் வந்துட்டு வீடியோ எடுக்க ஆள் இல்லை. ஆனால் இப்போ வீடியோ எடுக்க ஆள் இருக்குது. அதனால் கண்டிப்பாக விளாடுவாங்க. சூப்பராக இருக்குங்க. ஆனால் அதுவும் ஒரு மணி நேரத்தில் ரெடி பண்ணிடுவாங்கிறாங்க. பார்க்கலாம், பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுக்கிறேன். மக்கள் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேடபுரி பார்க்க தாங்க வருவாங்க. இப்போல்லாம் காரு இதெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எவ்வளோ கூட்டம் இருக்குது. இது அப்படியே நாளைக்கு டபுள் மடங்காயிருங்க. ஃபுல்லாக சரியான கூட்டமாக இருக்கும். செம்மையாக இருக்குங்க வேடபுரி. அதையும் நான் காட்டுறேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு வண்டியிலிருந்து தாங்க காட்டணும். சூப்பராக இருக்கும். அதையும் வெயிட் பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோ அது போடுறேன். எல்லாம் சலங்கை கட்டிட்டு போகிறாங்கங்க.